பாஜக ஒன்றும் தீண்டத்தாத கட்சி இல்லையே அப்படின்னு சொன்னது உங்களுக்கு நினைவுக்கு வரலாம்.
ம். எல்லாம் வருது.
அது கடந்த காலம்.
ம்.
நிகழ்காலத்தை நீங்கள் எப்படி பார்க்கணும்னு சொன்னா, இந்த மாடல் அரசினுடைய நற்பண்புகளையும் எல்லோரையும் அரவணைக்க, இன்க்ளூசிவ்ங்க ஆங்கிலத்தில்,
அதாவது உங்களுக்கு நலன் என்னக்கா நீங்க எல்லாருமே நற்பண்புகள், நற் நல்லிணக்கணும்னு எல்லாம் சேர்த்துக்குவீங்க. கரெக்டுங்களா?
எல்லோரையும் நல்லிணக்கம் எதுக்காக சேர்த்தாலும் நல்லது தானே.
அதானே. ஆ.
அதனால நாட்டில் எந்த மோதலும் வந்துடக்கூடாதுங்கிறதுல நல்ல எண்ணத்துல செய்யறாங்க.
ம். நாட்டுல எந்த மோதலும் வந்துடக்கூடாதா? நாற்காலிக்கு எந்த கெடுதலும் வந்துடக்கூடாதான்னு தெளிவு இருக்குல்ல?
நாற்காலியில உட்கார்ந்துருக்கணும்னு தான் மோடி அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சர் நினைப்பார்.
சரிங்க.
அதற்காகத்தான் அவர் வந்து அதிமுக என்பது என்னடா நமக்கு சவாலாக வந்துகிட்டு இருக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே குஜராத் மோடியா தமிழ்நாட்டு லேடியான்னு ஒரு அம்மா காட்டிச்சு.
ம்.
ஒற்றை தலைமை வரக்கூடாதியா அந்த கட்சிக்கு, வந்தால் தான் இப்படி கேட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
அதற்காகத்தான் sasikala எதிர்த்து நாங்கள் அடித்தோம்.
ம்.
அதுக்காக தான் ttv அன்றைக்கு அடித்தோம்.
ம்.
அதனால மறுபடியும் பழனிசாமி ஒற்றை தலைமைன்னு வந்திருக்கிறாரு.
ம்.
அதனால பிடிச்சு போடு என்று ஆக்டோபஸ் கரங்களுடன் பிடிப்போம்.
ம். ம்.
ஆனால் மறுபடியும் அதை மீறி வேற அவர் முயற்சி எடுத்தா நாங்கள் Annamalai யை விட்டோம் என்ன இப்படி வந்து எடையை செல் பண்ணுவோம், இடைஞ்சல் என்பதை செய்கிறார்கள் அல்லவா?
ம். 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 ஆமா, ஆமா.
அதற்கு பலன் வந்து திமுகவுக்கு தான் கிடைக்கும் என்பதும் விளைவு அல்லவா?
ம். ம்.
அப்படி பார்க்கும் பொழுது எல்லோரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்பதாகத்தான் என்ன காமராஜ் சொன்ன மாதிரி புரிஞ்சுக்க வேண்டும்.
ம். ம். இல்ல, இன்னொரு விடயம் வந்து congress கட்சியில.